மத கலவரத்தை தூண்டும் நடிகர் அமீர் நிற்க வைத்து கேள்வி எழுப்பிய முன்னாள் அரசு ஊழியர் வீடியோ படு வைரல். தமிழ் சினிமாவின் இயக்குனரும் நடிகருமான அமீர் சமீபத்தில் பல சர்ச்சைகளில் சிக்கிய வண்ணம் உள்ளார். அந்த வகையில் சமீபத்தில் அமீர் நடிப்பில் உயிர் தமிழுக்கு என்ற படத்தின் நிகழ்ச்சியில் பேசிய அவர், ராமாயண தொடரை சன் டிவியில் ஒளிபரப்பக்கூடாது என சர்ச்சையாக பேசினார். அந்த விவகாரம் குறித்து முன்னாள் அரசு ஊழியர் அமீருக்கு நச் பதிலடி கொடுத்துள்ளார். இயக்குனர் அமீர் பருத்திவீரன் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். இந்த நிலையில் சமீபத்தில் திமுக நிர்வாகி jaffersadiq கைது குறித்து விசாரணையில் சினிமா துறையை சேர்ந்தவருக்கு தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் அமீருக்கு தொடர்பு இருப்பதாக பலரும் பேசி வந்த நிலையில் அவரை என்சிபி அதிகாரிகள் அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் ராமாயண தொடரை சன் டிவியில் வெளியிடக்கூடாது என்றும் இதனை வைத்து அரசியல் செய்யக்கூடாது என்பது போல் சர்ச்சையாக பேசினார். இதுகுறித்து முன்னாள் அரசு ஊழியரான ilangopichandi TNNEWS சேனலுக்கு பேட்டியளித்தார். அப்போது நெறியாளர் அமீர் குறித்து கேள்வி எழுப்ப ilangopichandi அவர்களோ கூறியதாவது: போதைப்பொருள் கடத்தலில் தொடர்புடையவனுக்கு எதற்கு இந்த பேச்சு, ஏன் மத கலவரத்தை தூண்டுகிறார் என்றும் போதைப்பொருள் கடத்தல் குறித்து அவரிடம் விசாரிக்க வேண்டும் என கடுமையாக தாக்கி பேசியுள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அமீரின் இந்த பேச்சுக்கு உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.
தமிழகத்துல பாத்தீங்கன்னா இயக்குனர் அமீர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சன் டிவில வந்துட்டு இந்த ராமாயணத்தை வந்து ஒளிபரப்ப கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூடியிருக்காங்க. ஒரு பதில் என்ன சார் அதுக்கு?
சினிமா கூத்தாடி அமீர் தானே கேட்குறீங்க? அவர் இந்த போதை மருந்துல சம்பந்தப்பட்டவருங்க.
இயக்குனர் அமீர்
அவரை கைது செய்து விசாரிக்காம வச்சிருக்காங்க. அப்ப அவருடைய செல்வாக்கு எவ்வளவுன்னு பாருங்க. நீங்க ஒரு போதை மருந்து ச பாதிக்கப்பட்ட அந்த இவர் இருக்கார் இல்லையா, மூல மூல கைதி, அவருக்கும் இவருக்கும் மிக நெருக்கமான நட்பு, உறவு இது எல்லாம் இருக்குது. ஏன்னா அவரை கைது பண்ணும்போது இவரையும் கைது பண்ணணும், அல்லது இவரை கைது பண்ணி விசாரிக்கணும். இவருக்கு எதுக்குங்க இந்த வேலை? சன் டிவியில் அவங்க கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு இதை அவங்க போடுவாங்க. அதை பற்றி அது போடக்கூடாதுன்னு சொல்வதற்கு இவர் யார்? இது மத வெறியன் இல்லை அது. அப்போ இவனை மாதிரி ஆட்களால் நாட்டில் மத கலவரம் ஏற்படுது. உடனடியாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடணும். அவன் எதை வேணா போடுவான் ஐயா. இந்த ramayanam இதுக்கு முன்னால் போட்டாங்கல்ல, ப- பழைய காலத்தில் ramayanam மகாபாரதம்லாம் போட்டாங்க.
ஒளிபரப்பு ஆச்சு.
இங்கே மட்டுமா, வட இந்தியாலையும் போட போடத்தான் செய்கிறாங்க. அதை மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. அதை போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? போதை மருந்து கடத்துற பையன் நீ.
உன்னை நீ வந்து இதை போடக்கூடாதுன்னு நீ சொல்லுவியா? இப்போ இதெல்லாம் வந்து மக்கள் திரண்டெழுந்தாங்கன்னு சொன்னால் ரோட்டில் நடமாட முடியாத நிலைமை ஏற்படும்.
இல்ல, அவர் அப்படி சொல்லியிருக்காரு. முன்னாடி வந்துட்டு இந்த என்சிபி அதிகாரிகள் விசாரணை நடத்தி தான் அதுக்கப்புறம் தான் வெளியில வந்திருக்காரு. இருந்தாலும் அந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்துட்டு இன்னும் ஒரு மத்தியில இருக்க தான் செய்யுது.
ஏங்க, நான் மிக தெளிவாக நான் சொல்கிறேங்க, கைது பண்ணி விசாரிப்பது ஒரு முறை, கைது பண்ணாமல் விசாரிப்பது ஒரு முறை. இவருக்கு ஒரு சலுகை கிடைக்குது, கைது பண்ணாமல் விசாரிக்கிறாங்க. அப்படி கைது பண்ணாமல் விசாரிக்கும் போது பல உண்மைகள் வெளிவராமல் தடுக்கப்பட்டு விடும். அதுதான் நான் சொல்கிறேன். இவரை கைது பண்ணி விசாரிங்க, எல்லா இவரை ம மறைத்திருக்கக்கூடிய எல்லா விஷயமும் வெளியே வரும்.